மூணு ஸ்பூன் எண்ணெய் போதுங்க இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு. ஒரு கப் ரவையை வச்சு பத்தே நிமிஷத்தில் ரொம்ப புதுமையான ஒரு snacks recipe தான் இந்த வீடியோவில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த snacks, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். Welcome to super kitchen. First டைமாக இந்த வீடியோவை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை செய்யறதுக்கு முதல்ல கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்க சீரகம் நல்லா சிவந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்ல லோ ஃப்ளேம்லேயே ஒரு மூணு நிமிஷத்துக்கு இந்த ரவையை இந்த எண்ணெயிலேயே வறுத்து கொடுத்துக்குவோம். ரவை வந்து கலர் மாறணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த எண்ணெயிலேயே ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் பொரிஞ்சு வந்தால் போதும். இப்போ நம்ம ரவை அளந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரவைக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரவையை கலந்து விட கலந்து விட இந்த தண்ணி எல்லாத்தையுமே இந்த ரவை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு நல்ல ஒரு திக்கான டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வந்துடும். இப்போ இந்த ரவையை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நல்லா கையை வச்சு இது போல் நல்லா மசிச்சு விட்டு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இந்த ரவையை நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பிசையும் போது எக்ஸ்ட்ரா தண்ணியோ எண்ணெயோ சேர்க்கறதுக்கு தேவையே கிடையாது. இது கையிலையுமே ஒட்டாது. அதே மாதிரி பிசைஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறமா நல்லா சப்பாத்தி மாவு போல் நல்லா சாஃப்டாகவே வந்துடும். இப்போ இந்த ரவையை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்க போகிறோம். இப்போ நான் இன்னைக்கு ஒரு ஆறு உருண்டை இதை தயார் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு மீடியம் சைஸ் அளவுள்ள உருளைக்கிழங்கை வேக வச்சு தோலை மட்டும் நீக்கி எடுத்திருக்கேன். இதை ஒரு பொட்டேட்டோ மேஷர் வச்சு நல்லா ஸ்மூத்தாக கட்டிகள் இல்லாதபடிக்கு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு இந்த உருளைக்கிழங்கு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு சீரகம் நல்லா வெடிச்சு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாவை பொடுசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துக்கோங்க. இதில் சேர்த்திருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் பொடி சேர்த்து அரைச்சதுனால மஞ்சள் கலராக இருக்குது. கூடவே கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்ட மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி மசிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கை இந்த சமயத்தில் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே ஈவனாக இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
மசிச்ச இந்த உருளைக்கிழங்குல இதில் சேர்த்திருக்க மசாலாக்கள் எல்லாமே நல்லா ஒன்று சேர்றது போல் இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக இருக்கும் போதே வேற ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இதையுமே இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்க போகிறோம். இதை உருட்டும் போது ரவா உருட்டணும் இல்லையா, அதை விடவே இது சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். அடுத்ததாக நம்ம ரவா உருண்டையை பார்த்துடலாம். உருட்டின இந்த ரவா உருண்டையை இது போல் நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் திரட்டுவோம் பார்த்தீங்களா, கிண்ணம் மாதிரி, அந்த மாதிரி கிண்ணம் மாதிரி நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்புக்கு திரட்டிட்டு நம்ம ஸ்டஃபிங்காக வச்சுருந்த இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து உள்ளே வச்சுட்டு நல்லா அது மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. வெடிப்பு இல்லாமல் மசாலா வெளியில் பிரிஞ்சு வராதபடிக்கு கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் இந்த எல்லா ரவா உருண்டைகளையுமே இந்த மசாலாக்களை வச்சு நல்லா ஸ்டஃபிங் பண்ணி க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு சீரகம் நல்லா வெடித்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடியும் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக தனி மிளகாய் தூளும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடுசாக கட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே தூவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே இது மேலே எடுத்து வச்சிடலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு பரட்டி பரட்டி கொடுத்துட்டு அதிக எண்ணெய் இல்லாமல் ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பரட்டி பரட்டி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் இது மாதிரி கலர் மாறி நல்லா சிவந்து வந்ததுக்கப்புறமா வேற ஒரு தட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரவை உருளைக்கிழங்கை வச்சு மூணே ஸ்பூன் மட்டும் எண்ணெயை பயன்படுத்திட்டு ரொம்ப சூப்பரான ஒரு snacks recipe செஞ்சு முடிச்சாச்சுங்க. இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், அப்படி இல்லாட்டா பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.